வெள்ளம் வந்த அன்றைக்கெல்லாம் தான் எல்லாம் சரிப்பட்டு ஓடிட்டோமே. இருந்திருந்தால் தான் எல்லாம் ஆபத்தில் மாட்டியிருப்போமே.
ஒட்டுமொத்த புறக்கோழி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ஒரே செகண்ட் 26ஆம் தேதி தாலி மணியை வச்சு தான் நான் வாங்கி போட்டேன். இப்போ வந்து நிவாரணம் கேட்க கூட ஒரு மாதிரியாக தான் இருக்குது. என்கிட்ட உழைச்சி சாப்பிட்டவங்க தானே. இதை நம்பி பெரண்டினாவில் லோன் வேறு வாங்கியிருக்கேன். இப்போ லோன் வேறு மந்த்லி நான் கட்டணும்.
அந்த கல்யாணம் பண்ணுறதா எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறதா இருந்தாலும் இந்த விவசாயத்தை நம்பியே வாழ்ந்தோம். அப்புறம் அரசாங்கத்தில் செஞ்சு தாரேன்னு தான் சொல்கிறாங்க. அது பெரிய அளவில் எடுக்கலை. பிள்ளைகளை படிக்க வச்சதுமா தான் படிப்பு வேலையே இல்லை. அரசாங்கத்தில் கூட வேலை கூட கேட்க மாட்டோம் போயிட்டு. காரணம் என்னன்னா இது போதுங்கிறனால.
இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே பெரும்பான்மையான மக்கள் வந்து நம்பி இருக்கிற ஒரே ஒரு வாழ்வாதாரமாக வந்து இருக்கிறது வந்து விவசாயம் மட்டும்தான். இந்த விவசாயமுமே இப்போ ஒரு கேள்விக்குறியான நிலையில் போன காரணமாக இங்கே உள்ள மக்கள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கிக்கிட்டு வராங்க. ஸோ அதை பற்றின ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி முழுமையாக இருக்க போகிறது. நீங்கள் இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கிறதே ஒரு தோட்டப்பயிற்சிகை செய்கிற இடத்துல தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஆறு வந்து அந்த பக்கம் இருந்துச்சு. பட் இப்போ அந்த அந்த வெள்ளத்துக்கு பிற்பாடு ஃபுல்லாக ஆறு அப்படியே ரெண்டாக பிரிஞ்சு பெரிய ஒரு பகுதியை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருச்சு. இந்த இடத்துல தோட்டம் செஞ்சவங்க நிறைய பேர் அவங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து போன நிலையில தான் இருக்காங்க.
ஐப்ரோஸ்ட்டு பிரம்லிங்கிற எஸ்டேட் இது. அந்த எஸ்டேட்டில் வந்து நாங்கள் முன்காலத்தில் எஸ்டேட்டில் தான் வேலை செஞ்சோம். அதுக்கு பிறகு ஒரு துறமாறுகளை கதைச்சி கதைச்சி எங்களுக்கு வாழ்வாதாரம் பத்தாது அப்படிங்கிறனால எங்களுக்கு சின்ன சின்ன தோட்டங்களை பிரித்து கொடுத்தாங்க. ஆனால் நல்லாவே இருந்துச்சு விவசாயம் எங்களுக்கு. அது ஒரு எங்கேயும் நாங்கள் யாருக்கிட்டையும் கடன் வாங்காமல் எங்களுடைய வாழ்க்கையை கௌரவமாக வாழ்ந்தோம். நவம்பர் மாதம் 26ஆம் தேதி வந்து எங்களுக்கு பெரிய பாரிய செழிப்பு ஒன்று. இதை நம்பி இந்த தொழில் வந்து ஒரு கௌரவமான தொழில், எங்களுக்கு யாருக்கிட்டையும் அடிமையில்லாத தொழிலாக நான் வாழ்ந்தோம். அந்த அடிமையில்லாத தொழில் உண்மையிலே எங்களுக்கு மன சந்தோஷமாக இருந்துச்சு. அரசாங்கத்தில் கூட வேலை கூட கேட்க மாட்டோம் போயிட்டு. காரணம் என்னன்னா இது போதுங்கிறனால. இப்போ அதை இழந்துட்டோம். இழந்து அரசாங்கமாக பார்த்து எங்களுக்கு இந்த ஒரு உதவி செஞ்சால் அந்த மீண்டும் அந்த இதுக்கு வந்துடுவோம்.
ப்ரொக்கோலி வந்து 3000 கன்று, ஒரு கன்று 15 ரூபாய் மேலே நான் வாங்கியிருந்தேன். குடும்பமே இந்த மரக்கறி தோட்டத்தை நம்பி தான் பிள்ளைட்டு எல்லா வாழ்வாதாரமும் இருந்துச்சு. இப்போ எனக்கு தோட்டமும் இல்லை, தோட்டத்திற்கு தண்ணி போகுது, ஒரு வருமானமும் இல்லை. அஸ்வசமாக கொடுப்பனோ அது இது எதுவுமே இல்லை. பிள்ளைங்க 3 ஸ்கூல் போகுது. இவர்கிட்ட வருமானத்தில் வீடை கட்டி போட்டோம். சாதாரண ஒரு 25-30,000 ரூபா தான் மந்த்லி சேலரியே கிடைக்குது. அதை வச்சு என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. என்னோட பொறுப்பே, என்னோட பொருளாதாரமே இந்த தோட்டம் தான். 24 மணி நேரமும் தோட்டத்தில் வேலை செய்வேன். அன்றைக்கி மட்டும்தான் வீட்டுக்கு போகிறதே. தோட்ட வருமானம் ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு. இதை எங்கே போய்ட்டு சொல்கிறேன்னே தெரியாது. நீங்கள் கேட்டீங்க. ஏக்கிலிஸ் கேரட்லாம் 3 டின்னு தாலி மணியை வச்சு தான் நான் வாங்கி போட்டேன். அவ்வளோ போன வருஷமும் இது நவம்பர் 26 ஒரு வெள்ளம் போணுச்சு தானே, அதில் வேறு போயிருச்சு. இதுக்கு முதல்ல 2024 கடைசிக்கு ஒரு வெள்ளம் ஒன்று போணுச்சு. அது போன பிற்பாடு டோசர் வச்சு செலவு பண்ணி ஆற்றுலேருந்து அள்ளி போட்டு திருப்பி தான் 2 தடவை பலன் போட்டு அதுவும் போச்சு. ஒன்றுமே இல்லை. இந்த வருஷம் மட்டும் எனக்கு குறைஞ்சது 10 லட்ச ரூபா கிட்ட சும்மா லொஸ்ட்டு. நகை கிகை எதுவுமே இல்லை. இப்போ நினைக்கணும் பிள்ளையோட இனி சாப்பிட்றது எப்படி கொண்டு போவேன்னு எனக்கே தெரியல. இதை நம்பி பெரண்டினாவில் லோன் வேறு வாங்கியிருக்கேன். இந்த தோட்டத்தில் வச்சு தான் அவங்க வீடியோ பண்ணி எனக்கு லோன் கொடுத்தாங்க. இப்போ லோன் வேறு மந்த்லி நான் கட்டணும். வேணா அவங்கள்ட்ட வேணால் ஃபோட்டோ வேணால் வாங்கி காட்டுற பாருங்கள், அது எப்படின்னு மட்டும் பாருங்கள். ப்ரொக்கோலி அப்படி இருந்துச்சு. ஒட்டுமொத்த ப்ரொக்கோலி ஒன்றுமே இல்லாமல் போச்சு ஒரே செகண்ட் 26ஆம் தேதி. இதுக்கு மேலே எப்படி வாழ்கிறதுன்னு தான் தெரியல. வாழ்கிறது ஆனால் யார்கிட்டையும் இப்படி இவ்வளோ நாளைக்கு கடன் கேட்டதில்லை, எதுவும் போயிட்டு நின்னதில்லை. அதெல்லாம் தேவையில்ல. இது மட்டும்தான் தொழிலுன்னு வாழ்ந்தேன் நான்.
கரெக்ட் விதை 400 கிராம்ஸ்ன்னு சொன்னால் அது ஏக்லிஸ், அது கொஞ்சம் விலை உகந்த விதை.
கரெக்டு. ம் ம்
அப்போ அதை கலட்டியிருந்தால் இன்றைக்கி ஒரு 4000 கிலோ கலட்டியிருப்பேன்.
ம்
அது அப்படியே போச்சு. 4000 கிலோவுக்கு இன்னைய விலைக்கு பார்க்க போனால் எனக்கு ஒரு 4000 கிலோவுக்கு ஒரு இன்றைக்கி இன்னைய நிலைமையில் ஒரு 18 லட்ச ரூபாய்ட்ட கிடச்சிருக்கும். போச்சு. அதுக்கு முன்னாலேயும் போச்சு. அப்போ அப்படி கஷ்டம். இந்த நேரம் இப்போ அறவே செய்ய முடியாத நிலைமையில தான் இருக்கும். அது செய்ய இயலாத ஆறு பாருங்கள், அங்கே இருக்குது. அங்கே உள்ள ஆறு வந்து இப்போ நடு தோட்டத்தில் போய்கிட்டு இருக்கு.
ம்
அதனால் அங்கே செய்ய முடியாது. அரசாங்கம் நினச்சி இதெல்லாம் வெட்டி கொடுத்து அந்த ஆறை திறந்து கொடுத்து இதை செஞ்சு கொடுத்தா தான் நாங்கள் செய்ய முடியும். அடுத்த கட்டத்தில் அதாவது வந்து மண்ணை வந்து இதை அதாவது பெரிய இதை ஆறை திறந்து விட்டுவிட்டு இதை மூடி
ம் ம்
இதை என்ன செய்யணும், உள்ளுக்குள்ள மண்ணை வெட்டி எடுத்துகிட்டு இந்த மணலை உள்ளுக்கு போட்டுவிட்டு மேலே மட்டம் தட்டி தான் அந்த மற்ற வேலையை செய்யலாம், விவசாயத்தை செய்யலாம்.
வேலையை ஸ்டார்ட்
அது எப்படி எங்களுக்கு 2 மாதம் பிடிக்கும்.
2 மாதம் எப்படி ஆளுகளாகவே செய்யலுமா இல்லாட்டி வேறு பெக்கோ எதுவாச்சு?
இல்லை, இது வந்து மெஷின் வச்சா செய்யலாம், ஆளுகளாக செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஆ
பார்க்குறீங்க தானே.